வணக்கம். கலைஞரின் குறளோவியம் குறள் எண் எழுபத்து ஒன்பது. வழங்குகிறார் திருக்குறள் பூவை.பி. தயாபரன் அவர்கள்.
வெடிமின்னல் உயிர் வாங்கும், மொழிச்சுவையோ மயக்கி போடும், கன்னங்கள் கவர்ந்திழுக்கும், கழுத்துக்கு கீழே இன்பமேடு, இழையொன்றே எடையென்றால் எவர் மறுப்பர்? காந்தல் தலைகுனியும் கைவிரல்களின் முன் காந்தம் உடல் முழுதும். இத்தரை மீது இப்படி ஒரு நிறம் பத்தரை மாற்று பசும் பொன்னுக்கே உண்டு. அவள் தோற்றத்தின் எதிர்நிற்க முடியாமல் தோற்றோவென ஓடிடுவர். புராண கற்பனையில் ஆடுகின்ற ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை எனலாம் எல்லாம். அந்த அழகின் சிகரம் ஒரு நாள் ஓடை குளிர்புனலில் குளிக்க வந்தாள். குளித்து கொண்டிருந்தாள். அப்போது இடுப்பினிலே குழந்தை ஒன்றும் தலையிலே குடமொன்றும் சுமந்தவாறு வேறொருத்தி அந்த ஓடைக்கு வந்தாள். வந்தவள் குழந்தையை இறக்கி கரையினில் குந்த வைத்து குடத்தை தேய்த்து அழுக்கை போக்கும் பணியில் ஆழ்ந்தாள். அதி அழகிய குழந்தை அமுதக்கட்டி ஓடைக்கரையில் உட்கார்ந்து பார்த்தது. என்ன நினைவோ ஊர்ந்திடத் தொடங்கியது. ஊர்ந்த குழந்தை ஓடைக்கரையை கடந்து கீழே ஓடும் புனலை அள்ளிட வந்தது. அது வந்த பக்கம் அழகியின் பக்கம். குடம் புதுக்கிக் கொண்டிருந்த தாயார் குழந்தை நீருக்கருகே நெருங்கியது உணர்ந்து அதனிடம் தாவ முயன்றாள். அதற்குள் அந்த அழகியை பார்த்து குழந்தையை கொஞ்சம் பிடி பிடி என்று கூவி அலறினாள். அழகியோ அதனை காதில் வாங்கி கடுத்த முகத்துடன் கரையினில் ஏறி ஈர உடையை சரி செய்து கொள்ள ஒரு ஓரம் போனாள். தாய் வந்து பிடிப்பதற்குள் குழந்தை தாவிற்று தண்ணீருக்குள். இருப்பினும் குழந்தை உடனே தூக்கி இறப்பின் வாயிலிருந்து மீட்டு கொண்டாள். உடலெங்கும் நடுநடுங்க குழந்தைக்கு முத்தமைந்து, என் உயிரே நீ பிழைத்தாயா என்று தழுவிக்கொண்டாள். அங்கமெல்லாம் அழகிருந்து என்னடி பயன்? அகத்தில் அன்பில்லாதவருக்கு புறத்தழகு என்பது ஒரு போலித்தனம். அன்பின் அழகு உன் அகத்தில் இல்லை. என்புதோல் போர்த்த உடல் அழகுக்கு என்றுமே மதிப்பில்லை போ என்று அந்த தாய் அந்த அழகு மங்கையை பார்த்து சினத்தை கொட்டிவிட்டு போனாள். புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அதிகாரம் அன்புடைமை. குறள் எண் ஒன்பது. நன்றி, வணக்கம்.